தூய விஜிலியஸ். இன்று நாம் நினைவு கூறும் விஜிலியஸ் நான்காம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ரோமையில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். இவர் தன்னுடைய உயர்கல்வியை ஏதென்ஸ் நகரில் கற்றார். இவர் அங்கு படித்துக் கொண்டிருக்கும் போது மிகவும் எளிமையாக வாழ்ந்து வந்தார். ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தும் மிகவும் எளிமையாக இவர் வாழ்ந்தது பலருக்கும் எடுத்துக்காட்டாக இருந்தது. இவருடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கையை பார்த்துவிட்டு பலரும் இவரை போன்று மிகவும் எளிமையாக வாழத் தொடங்கினார்கள். இவர் ஏதென்ஸில் கல்வியை முடித்துக்கொண்டு தன்னுடைய சொந்த ஊரான ட்ரெண்டிற்கு வந்தபோது இவரை ட்ரெண்டின் ஆயராக உயர்த்தினார்கள். ஆயர் பொறுப்பினை மனம் உவந்து ஏற்றுக்கொண்ட இவர் பல ஆலயங்களை கட்டி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் அந்த ஆலயங்களில் மக்களை நிரப்ப பலருக்கும் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்து அவர்களை கிறிஸ்தவ மறையில் சேர்த்தார். இப்படி இவர் பல்வேறு இடங்களுக்கு சென்று ஆண்டவருடைய நற்செய்தியை மக்களுக்கு வல்லமையோடு எடுத்துரைத்துக் கொண்டிருந்த தருணத்தில் இவர் மீது மலையில் இருந்து கல் விழுந்து அந்த இடத்திலேயே இறந்து போனார். இவருடைய இறப்பு செய்தியை கேட்ட பலரும் கதறி அழுதார்கள். தூய விஜிலியஸின் வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது இவருடைய எளிமையான வாழ்க்கைதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகின்றது. தூய விஜிலியஸ் செல்வம் படைத்தவராக இருந்த போதும் மிக எளிமையாக வாழ்ந்து வந்தார். அந்த வாழ்க்கை பலருக்கும் முன்மாதிரியாக இருந்தது. எளிமை கொண்டிருக்கும் இடத்தில் எல்லா நல்ல பண்புகளும் குடிக்கொண்டிருக்கும். தூய விஜிலியஸும் இப்படி எளிமையோடு இருந்ததால் தான் இவரிடமும் எல்லா நல்ல பண்புகளும் குடிக்கொண்டிருந்தன. ஆகவே தூய விஜிலியஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று எளிமைக்கு இலக்கணமாக வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய விஜிலியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.